பல மாவட்டத்துல நமக்கு வந்து கடுமையான பனிப்பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாகி இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லக்கூடிய அதே வானிலை அறிவிப்பு தான். ஆனா நமக்கு சில மாவட்டத்துல கனமழை நமக்கு வந்து அதிகரிக்கும். அதாவது மிதமான மழை, லேசான மழை, ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய திங்கட்கிழமை வரைக்கும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சில இடங்கள்ல கண்டிப்பா நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்களிலோ நள்ளிரவிலோ அதிகாலை நேரங்களிலோ பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், யார் யாரெல்லாம் தென் மாவட்டத்துல கடலோர பகுதிகள் இருக்கீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு சில பகுதிகளில் மிதமான மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கு கனமழையும் எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம முதற்கட்டமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, அதை தொடர்ந்து விருதுநகர், இது போல மாவட்டங்கள் நமக்கு வந்து பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் அவ்வப்போது சில நேரங்களில் அந்த லேசான மழை, மிதமான மழைங்கிறது பெய்ய தொடங்கும். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் மீண்டுமாக நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிக்கொள்ளும். அதே சமயத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று மிக மிக தீவிரமான பனிப்பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கும். கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே நமக்கு வந்து பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போது. ஏற்கனவே நமக்கு நாமக்கல்ல பதிமூன்று டிகிரி செல்சியஸ் தான் பதிவாகிட்டு இருக்கு குறைஞ்சபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது. அந்த குளிருடைய தாக்கம் உள் மாவட்டத்துல மட்டும் இல்லாம சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கும் அதனுடைய தாக்கம் இன்னும் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள்ல மேலும் தீவிரமடையும். அதிகாலை இரண்டு மணியிலிருந்து காலை ஏழு மணி வரை இந்த தீவிரமான பனிப்பொழிவு என்பது நிச்சயமா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும். இப்போ இதுவரை இல்லாத பனிப்பொழிவுகள் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்க முடியும். தேதிகள் சொல்றோம், மறக்காம நீங்க நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகள்ல மிக தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதுல குறிப்பா உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில தொடங்கி புதுக்கோட்டை வரைக்கும், வேலூர்ல தொடங்கி புதுக்கோட்டை வரைக்கும் உங்களுக்கு அந்த தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது இந்த உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துல அதிகரிச்சே காணப்படும். கடந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இல்லாத பனிப்பொழிவு தான் இப்ப இந்த ஜனவரி மாதங்கள்ல நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய பிப்ரவரி பதினைந்து முதல் இருபது வரைக்கும் இந்த பனிப்பொழிவு தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக இப்போ பிப்ரவரி பதினைந்து தேதிக்கு அப்புறமே நமக்கு இந்த குளிருடைய தாக்கம் எல்லாமே குறைஞ்சு குறைய ஆரம்பிச்சிரும். மார்ச் முதல் வாரத்திலேருந்தே நம்ம சொல்லியிருக்கிறோம், வெப்பநிலை கோடை காலம் வந்து எப்போ ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னா மார்ச் முதல் வாரத்திலிருந்தே வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தொடங்கிரும். அதனால சொல்லக்கூடிய தேதிகள் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். மார்ச் மாதங்கள்லேருந்தே நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க தொடங்கி ஏப்ரல் மாதங்கள்லேயே நமக்கு மிக கடுமையான வெப்பநிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடர்ந்து பதிவாகும். மே மாதங்கள், மார்ச், ஏப்ரல் மற்றும் மே இந்த மூன்று மாதங்களும் தமிழ்நாட்டில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையாக தான் இருக்கும். அதில் குறிப்பாக ஏப்ரல் இருபதுலேருந்து மே இருபது வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப உச்சத்தில் இருக்கும் இந்த வருஷம். நம்ம வந்து பொதுவாக நம்ம எல்லா கோடை காலங்கள்லையும் பார்க்குற வெப்பநிலையை விட இந்த வருஷம் அதிகமாகவே நமக்கு வந்து பதிவாகும். தமிழ்நாட்டில் வந்து இயல்பிலிருந்து மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நமக்கு இந்த கோடை காலத்தில் இயல்பிலிருந்து ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக போகுது. ஏன்னா அந்த அளவிற்கு இந்த கோடை காலத்தில் வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் நிச்சயமாக இருக்கும். இன்னொரு பக்கம் நமக்கு வந்து வெப்பசலன மழை பொழிவுகளும் அதிகமாக இருக்கு. என்னதான் ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் வெப்பசலன இடி மழை பொறுத்தவரை அதிகமாகவே இருக்கு. அதுல குறிப்பா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் வெப்பசலன மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நிறைய பகுதிகள், அதாவது நமக்கு இந்த பகுதிகளுக்கு மட்டும்தான் மழை வரும், அந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வராது அப்படிலாம் கிடையாது. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் எல்லா பகுதிகளுக்குமே தொடர்ந்து மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை பத்தி கேட்டிருந்தீங்க, கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணது கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காக வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். எந்த நாட்கள்ல மழை வருங்கிறத தயவு செஞ்சு தெரிஞ்சுட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை பொழிவுகள் எப்படி இருக்கும், அல்லது பனிப்பொழிவு எந்த அளவிற்கு தீவிரமாக இருக்கும், கோடை காலத்துல மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தொடங்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷன்ல. இந்த வருஷம் மே மாத இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கு. விரைவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி நல்ல ஒரு மழை பொழிவு ஜூன் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் இந்த தீவிரமான மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதுல குறிப்பாக ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்துல நல்ல ஒரு அதிகப்படியான மழை பொழிவுகள் உள் மாவட்டத்திலையும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துல இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையும் பெய்ய வேண்டிய இயல்பான மழை பொழிவு கண்டிப்பா நமக்கு வந்து பதிவாகும். அதனால நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில் அதிகமா மழை பதிவாகிருச்சு, அப்ப இந்த வருஷம் வந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவும் மழை ரொம்ப குறைவாகவும் தான் இருக்க போதா தென் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் நம்ம கிடையாது. கடந்த ஆண்டு உங்களுக்கு வந்து வடகிழக்கு பருவமழையில நிறைய மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் வந்து பதிவானாலும் இந்த வருஷம் எந்த ஒரு மழை பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்ல. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருச்சு, அப்போ ஒருவேளை மழை குறைஞ்சிருமோ, இதுக்கப்புறம் மழையே வராதோ அப்படிலாம் நீங்க வந்து நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அது போலலாம் நமக்கு இருக்காது. பெய்ய வேண்டிய மழை பொழிவு கண்டிப்பா நமக்கு தென் மாவட்டத்துல நிச்சயமா இருக்கும். அதனால நமக்கு கடந்த ஆண்டுல நமக்கு நூறு சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் காயல்பட்டினத்துல கிடைச்சிருந்தாலுமே கூட மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இருக்கு. அதற்காக நமக்கு வந்து மழை இல்லை அப்படிலாம் கிடையாது. தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இந்த தென்மேற்கு பருவமழையில உறுதியா நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்திலும் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல நல்ல ஒரு தீவிரம் அடைஞ்சு காணப்படும். அதற்கு இந்த இடைப்பட்ட நாட்கள்ல வெப்பசலன இடிமழையும் தொடர்ந்து கோடை காலத்துல எதிர்பார்க்கலாம். ஆனா வெயிலுடைய தாக்கம் அதிகரித்த பிறகுதான் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். அதை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அஹ் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க, பயங்கரமான மழையெல்லாம் வருமா ப்ரோ, இந்த பிப்ரவரி மாசத்துல வெள்ளப்பெருக்கெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து உங்களுக்காக வானிலை அறிக்கை கணிக்கப்பட்டு வருது. தற்போதைய நிலவரப்படி நமக்கு பனிப்பொழிவு மட்டுமே ரொம்ப அதிகமா இருக்கும். ஒருவேளை வரலாறு காணாத கனமழை, வரலாறு காணாத வெயிலுடைய தாக்கம், அது போல உங்களுக்கு என்ன அறிவிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக தெரிவிக்கப்படும். நீங்க எப்பயுமே நீங்க தமிழ் வெதர் நியூஸ் பாருங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. தற்போது இருக்கக்கூடிய வானிலை நிலவரமும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய வானிலை நிலவரமும் உங்களுக்கு நம்ம ரொம்ப தெளிவா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த நாட்கள்ல எப்படிப்பட்ட மழை பொழிவுகள் வந்து பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தென் மாவட்டங்கள் தான். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளுக்கு மட்டும் பரவலாக லேசான மழை, மிதமான மழைங்கிறது பதிவாகும். மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்த மழை பொழிவை பத்தி நம்ம தொடர்ந்து பேச முடியும்.